ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 125 4ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தாவே, நல்லவர்களுக்கும் இருதயத்தில் செம்மையானவர்களுக்கும் நன்மை செய்யும். மிக அருமையான வேதவசனம் இங்கு கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மை செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்க. மெய்யாகவே நம்முடைய தேவன் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். யாருக்கு நன்மை செய்கிறார் என்று இரண்டு நபரை குறித்து இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. முதலாவதாக நல்லவர்களுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக செம்மையானவர்களுக்கு என்று சொல்லப்படுகிறது. இரண்டு நபர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நல்லவர்கள் என்று நாம் சொல்லும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தருக்காக வாழ்ந்திருக்கிற மனிதர்களை வேதத்தில் நல்லவர்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நல்லவர்களுக்கு தேவன் நன்மை செய்கிறவராக இருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளிலும் நல்லவர்களாக வாழ வேண்டும். நம்முடைய கர்த்தரும் கூட கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை நாம் சங்கீத புஸ்தகத்தில் வாசிக்க முடியாது போல, நாமும் கூட நல்லவர்களாக இந்த பூமியில வாழும்போது தேவன் மெய்யாகவே நன்மை செய்கிறவராக இருக்கிறார். வேதத்தில் இரண்டு மனிதர்கள் நல்லவர்கள் என்று சாட்சி பெற்றிருக்கிறார்கள். கொர்நேலியு சாட்சி பெற்றிருக்கிறார். யூதர் எல்லாராலும் நல்லவர் என்று அவர் சாட்சி பெற்றிருக்கிறார். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் 22ஆம் வசனத்தில் கூட கொர்நேலியு குறித்து நல்லவர் என்று வேத வசனம் சொல்லுகிறது. பர்னபாவும் கூட அவர் சாட்சி பெற்றிருக்கிறார், நல்லவர் என்று சாட்சி பெற்றிருக்கிறார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில நாம கூட நல்லவர்களாக செம்மையான இருதயம் உள்ளவர்களாக நாம் வாழும்போது தேவன் மெய்யாகவே நமக்கு நன்மைகளை செய்கிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீதிமொழிகள் 12:2 வசனத்துல நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனிடத்துல நன்மைகளையும் தயவையும் ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும். கொர்நேலியுவை போல, பர்னபாவை போல உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்கள் நல்லவர்களாக வாழும்போது தேவனிடத்துல அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். நல்லவர்கள் என்று சொல்லும்போது கொர்நேலியுவை நாம் சாட்சியாக எடுத்துக்கொள்ளலாம். அவன் தேவ பக்தி உள்ளவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்போதும் செபிக்கிற மனிதன், தான தர்மங்களை செய்கிற மனிதன் என்று வேதத்துல அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நல்லவர்கள் என்று சொல்லும்போது கொர்நேலியுவை போல எப்போதும் செபிக்கிற மனிதர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் தான தர்மங்களை செய்கிற மனிதர்களாக நீங்கள் வாழும்போது மெய்யாகவே நீங்கள் நல்லவர்களாக இந்த பூமியில வாழ்கிறீர்கள். அதனால் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் அநேக நன்மைகளை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். பர்னபாவை நாம் எடுத்துக்கொள்ளும்போது அவர் பரிசுத்த ஆவியினாலும் விசுவாசத்தினாலும் அவர் வாழ்ந்திருக்கிறார். நல்லவராக இருந்து பரிசுத்த ஆவியின் துணையோடு கூட வாழ்ந்திருக்கிறார். ஆபிரகாம் பழைய ஏற்பாட்டில் விசுவாசிகளின் தகப்பன் என்று பெயர் பெற்றிருக்கிறது போல புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் பர்னபா விசுவாசத்திலும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசத்திலும் அவர் மிகுந்த வீரனாக வாழ்ந்திருக்கிறார். அதுபோல நாம கூட நம்முடைய வாழ்க்கையில நல்லவர்கள் என்று சாட்சி பெறுவதற்கு நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவர் இருக்க வேண்டும். விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில இருக்க வேண்டும். தான தர்மங்கள் இருக்க வேண்டும். எப்போது ஜெபிக்கிற மனிதர்களாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பரிசுத்தத்தோடு பயபக்தியோடு கூட பிள்ளைகளை வளர்ப்பதற்கு தேவன் ஞானத்தை கொடுத்து கொர்நேலியு அவருடைய வாழ்க்கையில பிள்ளைகளையும் குடும்பத்தையும் கர்த்தருக்குள்ளாக பயபக்திக்குள்ளாக அவர் வளர்த்திருக்கிறார். குடும்பத்தை பராமரித்திருக்கிறார். எப்போதும் ஜெபம் செய்திருக்கிறார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில நல்லவர்களாக நாம் வாழ வேண்டும். அந்த கொர்நேலியு பர்னபா வேதத்தில் சாட்சி பெற்றிருக்கிறது போல இந்த பூமியில நல்லவர்கள் என்று சாட்சி பெற்று தேவனிடத்தில் அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நல்லவர்களுக்கும் செம்மையான இருதயம் உள்ளவர்களுக்கும் நீர் நன்மை செய்கிற தேவன். வேதத்துல கொர்நேலியுக்கும் பர்னபாவுக்கும் நல்லவர்களாய் அவர்கள் வாழ்ந்து அநேக நன்மைகளை உம்மிடத்தில் பெற்றுக்கொண்டது போல நாங்களும் இந்த பூமியில கொர்நேலியை போல பர்னபாவை போல நாங்கள் தான தர்மங்களையும் விசுவாசத்திலும் பரிசுத்த ஆவினாலும் நிரம்பி நாங்கள் நல்லவர்களாய் இந்த பூமியில எப்போதும் ஜெபிக்கிற மனிதர்களாக வாழ்ந்து சாட்சிகளை பெற்று உம்மிடத்தில் நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் நன்மை செய்கிறவராய் இருக்கிறபடினால நன்றி செலுத்துகிறோம். அவர்களும் நல்லவர்களாக விசுவாசத்திலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைந்து அநேகரையும் மண்டையில சேர்க்க எங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுப்பீராக. தொடர்ந்து நீர் எங்களை நடத்துங்க, ஆசீர்வதிங்க, நன்மை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.